ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருக்காங்க, வாக்குகள் வாங்கி தோல்வி அடைச்சிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படி வெற்றி தோல்விகள்லாம் அமைய போகுது, ஒரு கருத்து கணிப்பு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தில் இருக்க அந்தியூர் தொகுதி தான் பார்க்க போகிறோம். அந்தியூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு மிகவும் பசுமையான இடம். நான் அங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கோம். அந்த வகையில் வாங்க அந்தியூர் தொகுதியை பார்க்கலாம். அந்தியூர் தொகுதியில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 14 முறை தேர்தல் நடந்திருக்கு. சுதந்திரம் பெற்றதற்கு பின் 14 முறை தேர்தல் நடந்திருக்கு. அந்த தேர்தல்களில் அந்தியூர் தொகுதியில் அதிமுக தான் மிக அதிக வெற்றிகளை பெற்றிருக்கிறாங்க. அந்த வகையில் அதிமுக 1977, 1980, 1984, 1989ங்கிற கண்டினியூஸ் வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. 1991, அதாவது 5 முறை வந்து, அதாவது எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு, அதாவது அதிமுகங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் 5 முறை வந்து தொடர்ந்து அந்தியூர் தொகுதி அவங்களுக்கு கை கொடுத்துருக்கு. அப்புறம் 2011, 2016ல இந்த இடத்துல அதிமுக வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்தது திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1967, 1971, 1996, 2006, 2021, அதாவது சிட்டிங் எம்எல்ஏ கூட இந்த இடத்துல திமுக சார்ந்தவர் தான் இந்த தொகுதியில இந்த தடவை இருக்கிறாரு. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் 1962லயும் 1991லயும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இந்த இடத்துல 2001ல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்தியூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு 14 முறையில 7 முறை அதிமுகவும், 5 முறை திமுகவும், ஒரு முறை இந்திய தேசிய காங்கிரஸும், ஒரு முறையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்தியூர் சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில் அந்தியூர்ல 2021, 2016 தேர்தல்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 2016 தேர்தலில் இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதிமுக சார்பில் இந்த இடத்துல வந்து ராஜகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 71,575 வாக்குகளும் 42.60% பெற்று இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்ததா திமுக சார்பில் இந்த இடத்துல ஏஜி வெங்கடாச்சலம் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 66,263 வாக்குகளும் 39.40% இந்த இடத்துல பெற்று அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் கோபால் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 11,570 வாக்குகளும் 6.9% இந்த இடத்துல பெற்று அவங்க தன்னிச்சையா அந்த இடத்துல தேர்தலை சந்திச்சாங்க. அந்த வகையில இந்த தேர்தலில் 11,570 வாக்குகள் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த இடத்துல பிடிச்சிருக்காங்க. அடுத்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக டி ராஜா அப்படிங்கிறவர் போட்டிட்டு 5,995 வாக்குகளும் 3.6% இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 பார்த்தீங்க அப்படின்னா ஏஜி வெங்கடாச்சலம் அப்படின்னு திமுக சார்பில் போட்டிட்டு இந்த இடத்துல 79,096 வாக்குகளும் 45.10% வாங்கி இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்தது அதிமுக சார்பில் KS Shanmugavel அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 77,821 வாக்குகளும் 44.40% பெற்று இந்த இடத்துல தோல்வி தழுவியிருக்கிறாரு.
அதிமுகவுக்கு திமுகவுக்கு இந்த இடத்துல மிகப்பெரிய பேட்டில் நடந்திருக்கு. அந்த வகையில திமுக இந்த இடத்துல 0.7% வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்குகள் மட்டும்தான் அந்த இடத்துல அதிகமாக பெற்று ஏஜி வெங்கடாசலம் அவர்கள் இந்த இடத்துல எம்எல்ஏவா ஆயிருக்காரு. அடுத்ததான் நாம் தமிழர் கட்சியை சார்பில் எம் சரவணன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 8230 வாக்குகளும் 4.7% பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. அடுத்தது இந்த இடத்துல மக்கள் நீதி மய்யம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமெல்லாம் மிக குறைவான வாக்குகள் தான் இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க 2021 தேர்தலில். அடுத்து அந்தியூர் மக்களவை தேர்தல் விவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில் 2019 2024 நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் 2019 அதிமுக மிகப்பெரிய கூட்டணி பலத்தோட பாமகவோட சேர்ந்து இந்த இடத்துல களம் கண்டிருந்தாலும் 62,232 வாக்குகளும் 29.54% தான் இந்த இடத்துல பெற்று அவங்க இந்த இடத்துல தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. அடுத்து திமுக இந்த இடத்துல 80,494 வாக்குகளும் 38.21% பெற்று வெற்றி பெற்றிருக்கிறதுங்கிறது, அதாவது அந்தியூர் தொகுதி திருப்பூர் மக்களவைத் தேர்தலுக்கு உட்பட்டிருக்கும். அந்த வகையில் 80,494 வாக்குகள் பெற்று இந்த இடத்துல திமுக அந்த தொகுதியை கைப்பற்றினாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 4607 வாக்குகளும் 2.19% இந்த இடத்துல பெற்று அவங்க வந்து மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2024 கடந்த ஆண்டு தேர்தல் நிலவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில் அதிமுகவில் இந்த இடத்துல தன்னிச்சு போட்டியிட்டு 56,185 வாக்குகளும் 30.98% இந்த இடத்துல பெற்று அவங்க இந்த இடத்துல இரண்டாம் இடத்துல பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து திமுக அந்த இடத்துல மறுபடியும் எகைன் அந்த திருப்பூர் தொகுதி வெற்றி பெற்றாங்க. அந்த வகையில 70,951 வாக்குகளும் 39.12% பெற்று அந்த திருப்பூர் மக்களவையை அந்தியூர் மக்களவை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருக்கிறதுங்க நம்மளுக்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி சார்பில் இந்த இடத்துல பாஜக போட்டியிட்டவர் 25,300 வாக்குகளும் 13.95% பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்துல அவர் இருக்கிறாரு. என்டிஏ கூட்டணியும் அதிமுகவும் இந்த இடத்துல இணைஞ்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த திருப்பூர் தொகுதியை கண்டிப்பா அவங்க கைப்பற்றி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. திருப்பூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு நம்ம இன்னும் நிறைய பார்க்கணும். அந்த வகையில அந்தியூர் தான் ஃபர்ஸ்டா வருது. அந்தியூரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாமகவோட கை கொஞ்சம் சர்வ பலத்தோட இருக்க காரணத்தினால அதிமுகவோட அவங்க இணைஞ்சாங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து நாம் தமிழர் இந்த இடத்துல 12,283 வாக்குகளும் 6.7% பெற்று இந்த இடத்துல நாலாம் இடத்துல இருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அந்தியூர் தொகுதி 4 வருஷ தேர்தல் நிலவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில அதிமுக சார்பில் 2016 42.60 ஆகவும், 2019 29.54 ஆகவும், 2021 45.10 ஆகவும், 2024 30.98 ஆகவும் இந்த இடத்துல சதவீதங்கள் ஒரு ஏற்ற இறக்கத்தோட இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில 2026 தேர்தல் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். அடுத்து திமுகவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 2016 39.40 ஆகவும், 2019 38.21 ஆகவும், 2021 44.80 ஆகவும், 2024 39.12 ஆகவும் இந்த இடத்துல வாக்குகள் வாங்கியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து நாம் தமிழர் இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் தேர்தலில் 0.7%, ரெண்டாவது தேர்தலில் 2.19%, மூணாவது தேர்தலில் அதாவது 2021 தேர்தலில் 4.7%. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா 2020 கடந்த ஆண்டு தேர்தல் நடந்த தேர்தலில் 2024 நாம் தமிழர் இந்த இடத்துல 6.77% வாங்கியிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஒரு கணிசமான வாக்கு சதவீதம் வந்து அந்தியூர் தொகுதியில் நாம் தமிழருக்கு பெற்றிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்தது அந்தியூர் தொகுதி வாக்காளர் நிலவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில் மொத்த வாக்காளர்கள் இந்த இடத்துல 2,57,259 வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஆண் வாக்காளர்கள் 1,06,048 பேரும், பெண் வாக்காளர்கள் 1,10,057 பேரும் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் இந்த இடத்துல 18 பேர் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்ப 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் 35,844 ஆண்களும் 37,199 பெண்களும் இந்த இடத்துல கிட்டத்தட்ட 34% பக்கமாக வாக்காளர்களாக இந்த இடத்துல இருக்கிறதுங்கிறது நம்மளுக்கு வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க மிடில் ஏஜஸ்ங்கிறத பார்த்துடலாம். அந்த வகையில் 45,389 ஆண்களும் 47,104 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக 43% வந்து வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா 24,815 ஆண்களும் 25,733 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்குங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த தொகுதியில ஆண்களை விட பெண்கள் எஸ் யூஷுவல் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த இடத்துல மிடில் ஏஜர்ஸும் யங்ஸ்டர்ஸும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறதுங்கிறது இந்த தொகுதியோட மிகப்பெரிய பலமாக இருக்கு. இது மலைப்பகுதியான மலைப்பாங்கான பகுதி அப்படிங்கிறதுனால வாக்காளர்கள் சதவீதம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறதுங்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்தியூர் தொகுதி ஒரு மிகப்பெரிய தொகுதியாக ஈரோடு மாவட்டத்தில் பார்க்கப்படுகிறது. அடுத்து அந்தியூர் தொகுதி வாக்கு சதவீதங்கிறத பார்த்துருவோம். அந்த வகையில் இந்த இடத்துல கடந்த 8 தேர்தல்களில் 1989 55.50ஆகவும், 1991 62.90ஆகவும், 1996 66.70ஆகவும், 2001 56.70ஆகவும், 2006 69.50ஆகவும், 2011 82.30ஆகவும், 2016 81.70ஆகவும், 2021 82.10ஆகவும் இந்த இடத்துல வாக்காளர்கள் வாக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதமும் அந்தியூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 82.03% இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்தியூர் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தடவை அதிமுகவுக்கு இந்த கை மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில் அதிமுக இந்த தொகுதியில் 2026 வெற்றி பெறத்துக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. 40.32%, 71,479 வாக்குகளும் இந்த இடத்துல அதிமுக பெறறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து திமுக இந்த இடத்துல சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்தாலும் இந்த இடத்துல 37.50%, 66,486 வாக்குகளும் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும்.
இது மிக குறைவான வாக்குகள் தான். இருந்தாலும் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா மட்டும்தான் இந்த தொகுதியோட விளக்கம் நம்மளுக்கு தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் இந்த தொகுதியில தனிச்சு தான் போட்டியிட போறதா சொல்லியிருக்காங்க. அந்த வகையில 7.22%மும் 12,809 வாக்குகளும் இந்த இடத்துல பெறறதுக்கு அந்த நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து தமிழக புதுவரவான தமிழக வெற்றி கழகம் இந்த தொகுதியில பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல 12.33% வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வாங்குறதுக்கு வாக்கு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. 21,855 வாக்குகள் வந்து இந்த தொகுதியில அவங்களுக்கு மினிமம் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக இப்படி இரண்டுமே பார்த்தீங்கன்னா மிக சர்வ பலத்தோட தான் இருக்கிறாங்க. ஸோ யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியலனாலும் இவங்க வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத அசியூம் பண்ணலாம். அந்த வகையில இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிமுக வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு 2026 எப்படி இருந்ததுன்னா இந்த தொகுதி வெற்றி பெறும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த வகையில பார்க்குறப்ப இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு அதிமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா 2024 தேர்தல் நீங்க எடுத்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கூட அந்த இதுக்கு தெரியும். அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, தமாக இந்த கூட்டணிகள்லாம் இருந்து அமைஞ்சது அப்படின்னா 40.32% வந்து அதிமுக கூட்டணி பெற்று வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா அந்த இடத்துல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா அந்த வகையில பார்க்குறப்போ இந்த தொகுதியில அதிமுக கூட்டணிக்கு ஒரு பலம் இருக்கிறத பார்க்கறது நம்மளுக்கு புரியுது. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில 37.50% வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திமுக கூட்டணியில இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அப்புறம் நாம் மதிமுக, அப்புறம் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியெல்லாம் இருக்க காரணத்தினால இந்த இடத்துல அவங்க 37.50% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால கண்கூடா பார்க்க முடியுது. அடுத்ததா பார்த்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் இந்த தொகுதியில 7.2% வாங்குறது, 22% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவங்க ஏற்கனவே கூட்டணி கட்சிகளோட எந்த கூட்டணி கட்சிகளும் நாங்கள் இணையல அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லிய காரணத்தினால இந்த தொகுதியில அவங்க வந்து 7.22% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இன்கேஸ் இந்த தொகுதியில நாம் தமிழர் வந்து கூட்டணி கட்சிகளோட இணைந்து செயல்பட்டா இந்த தொகுதியில கொஞ்சம் வாக்குகள் அதிகமாக வாங்குறது நாம் தமிழருக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது தமிழக வெற்றி கழகமும் இந்த இடத்துல தன்னிச்சையாக தான் போட்டிடுவேன் அப்படிங்கிறதுல அவங்க எப்பயும் உறுதிப்பாடோட இருக்காங்க. ஸோ அது வகையில் பார்க்குறப்ப இந்த தொகுதியில அவங்க தன்னிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா 12.33% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆக மொத்தத்தில் இந்த இடத்துல ஏஜி வெங்கடாச்சலம் வந்து அவர் ஒரு திமுக காரராக இருந்தாலும் அவர் கொஞ்சம் ஆளுமையாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அவருக்கு தொகுதியில நல்ல செல்வாக்கும் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில திமுக கூட்டணிக்கும் இந்த இடத்துல வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் அதிமுக கூட்டணியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சர்வ பலத்தோட பாமக இல்லை இருக்க காரணத்தினால அவங்க வெற்றி பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் இந்த காணொலி பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் எங்கள் சேனலோட எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கைக்கு வரதுக்கு நாங்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ண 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 தான் எங்களால் நிறைய வீடியோஸ் வந்து இன்னும் தேர்தலும் கூட முடியாமல் தேர்தலுக்கு அப்புறம் நிறைய நடக்க போகிற விஷயங்கள்லாம் நாங்கள் உங்களுக்கு பகிரணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன்.